வணக்கம், நான் Doctor Shanthi Krishna Ragu from அஸ்வின் ஹோமியோ கிளினிக். இன்னைக்கு நம்ம லியூகோடர்மா, அதாவது நம்ம ஸ்கின்ல அங்கங்கே வெள்ளை நிற திட்டுகள் மாதிரி வெண்புள்ளிகள் ஏற்படும் இல்லையா, அதுதான் நம்ம லியூகோடர்மான்னு சொல்லுவோம். இது ஒரு ஆட்டோ இம்யூன் டிசார்டர். இது வந்து பார்த்தோம்னா ஸ்கின்ல அங்கங்கே பிக்மெண்ட் லாஸ்னால நம்ம ஸ்கின்னோட நேச்சுரல் கலர் இல்லாமல் அங்கங்கே பேலா இல்லைன்னா ஒயிட்டாக தெரியும், சின்ன சின்ன பேச்சஸ், அதுதான் நம்ம லியூகோடர்மா அப்படின்னு சொல்கிறோம். இது வரத்துக்கான காரணம், சரியான காரணம் இன்னும் கண்டுபிடிக்கப்படலை. இருந்தாலும் இது என்ன மாதிரியான காரணத்தினால வரலாம் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இம்யூன் சிஸ்டம்ல ஏற்படக்கூடிய சேஞ்சஸ்னால வரலாம், அது மாதிரி ஜெனட்டிக் ஃபேக்டர்னால வரலாம், ஸ்ட்ரெஸ்ஸுனால வரலாம், சன் எக்ஸ்போஷர்னால கூட நமக்கு இந்த மாதிரி விட்டிலிகோ லியூகோடர்மா ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மோஸ்டா பார்த்தோம்னா இது எந்த ஏஜ்ல வேணா வரலாம், ஆனா மோஸ்ட்லி தேர்ட்டி இயர்ஸ்ல தான் அதிகமாக அப்பியர் ஆகும். இதுல என்ன மாதிரியான சைன் அண்ட் சிம்டம்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, விட்டிலிகோல மெயினா வந்து பேல் பேச்சஸ், நம்ம ஸ்கின்னோட நிறம் குறைந்த பேச்சஸ், அதாவது வெள்ளை வெள்ளையா இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். மோஸ்டா இது எங்க வரும்னா நம்மளோட ஆரிஃபைசஸ், அதாவது ஓப்பனிங் இருக்கக்கூடிய இடங்கள்ல, நம்மளோட மவுத்தை சுத்தி வரலாம், மூக்கை சுத்தி வரலாம், கண்ணை சுத்தி வரலாம், ஜெனிட்டல்ஸ் கிட்ட வரலாம், இல்லை அம்பிளிகஸ் கிட்ட வரலாம். இந்த மாதிரி ஆரிஃபைசஸ் இருக்கக்கூடிய இடங்கள்ல இது மோஸ்டா அதிகமாக வரும். அந்த இந்த பேல் பேச்சஸ் வர்றதுக்கு முன்னாடி முதல்ல என்ன பண்ணோம்னா சிம்டம்ஸ் என்ன அப்பியர் ஆகும்னா அரிப்பு ஏற்படும். அந்த இடத்துல கொஞ்ச நாள் தொடர்ந்து அரிச்சிட்டே இருக்கும், சொரிஞ்சிட்டே இருப்பாங்க. கொஞ்ச நாள் பார்த்தா அந்த இடம் வந்து வெள்ளையா மாறுறதை பார்க்க முடியும். முதல்ல சின்னதாக அந்த பேச்சஸ் ஸ்டார்ட் பண்ணி அது கொஞ்சம் கொஞ்சமாக சைஸ்ல இன்க்ரீஸ் ஆகிட்டே வரலாம், அதிகமான இடங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆகிட்டே வரலாம். அங்கே இருக்கக்கூடிய மெலானின் அப்படின்னு நிரம்பி கொடுக்கக்கூடிய செல்கள் வந்து இல்லாமல் போகிறதுனால அந்த இடம் வந்து கம்ப்ளீட்டாக ஒயிட்டாக மாறிட்டு வர்றதை பார்க்க முடியும். நிறைய பேருக்கு நம்ம லிப்ஸ்லலாம் வர்றதெல்லாம் பார்த்துருப்போம். ஸோ இதெல்லாம் தான் இதோட சைன் அண்ட் சிம்டம்ஸ். ஸோ இது வரத்துக்கான ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபேமிலி ஹிஸ்ட்ரியில் யாருக்காவது இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஃபினால் உள்ள கண்டென்ட்டை வந்து நம்ம டைரக்ட் கான்டாக்ட் நம்ம மேலே படுது பார்த்தோம்னா, சில வந்து டிடர்ஜென்ட்ஸில் வந்து இந்த ஃபினால் கண்டென்ட் இருக்கும். ஸோ அந்த கெமிக்கல் இருக்கிறது நம்ம கைகள்லையோ நம்ம பாடியில் டைரெக்டாக டச் ஆகுதுன்னா அது கூட இது வரத்துக்கான ரிஸ்க் ஃபேக்டர்ஸை அதிகரிக்குது. ஸோ இது வந்து காம்ப்ளிகேஷன் என்ன ஏற்படுத்துது அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்களுக்கு மோஸ்ட்டாக வந்து இந்த மாதிரி எல்லார்கிட்டையும் பழகுறது, பேசுறது, சோஷியலாக பழகும்போது சைக்காலஜிக்கலாக ஒரு டிஸ்ட்ரெஸ் ஏற்படுத்தும். கஷ்டமாக இருக்கும் வெளியில் போய் பேச பழக, இந்த மாதிரி நமக்கு இருக்கே என்ன நினச்சிருவாங்க அப்படின்ற மாதிரியான டிஸ்ட்ரெஸ் ஏற்படுத்தும். சன்பர்ன், வெயில் பட்டுச்சுன்னா அவங்களால தாங்க முடியாது, ரொம்ப எரிச்சல், வலி அதெல்லாம் ஏற்படும். அது மாதிரி ஐ ப்ராப்ளம்ஸ் ஏற்படலாம், ஹியரிங் லாஸ் ஏற்படலாம் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு.
இந்த மாதிரி லியூகோடர்மா விட்டிலிகோ ப்ராப்ளத்தை ஹோமியோபதி மருந்துகளில் அற்புதமாக குணப்படுத்த முடியும். ஹோமியோபதி மருந்துகள் எடுத்துக்கிறவங்களுக்கு இந்த பிக்மெண்ட் பேச்சஸ் வந்து நிரந்தரமாகவே சரி பண்ணி அங்கே பிக்மெண்ட் செல்ஸ் வர்றதுக்கு அற்புதமான மருந்துகள், சைடு எஃபெக்ட் இல்லாமல் விரைந்து குணப்படுத்தக்கூடிய மருந்துகள்லாம் ஹோமியோபதியில் இருக்குது. தூஜா, சைலீஷியா, ஆர்சனிகம் சல்ஃப்ளேவம் அப்படின்னு எண்ணற்ற மருந்துகள், ஆர்சனிகம் ஆல்பம், நிறைய மெடிசன்ஸ் இருக்குது. அவங்களோட ஃபிசிக்கல் அண்ட் மென்டல் கான்ஸ்டியூஷன் பார்த்து அவங்கள டோட்டலாக கேஸ் எடுத்து கொடுக்கும்போது இன்டர்னல் அண்ட் எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன்ஸ் இருக்குது. இன்டர்னலாக மெடிசன்ஸும் எக்ஸ்டர்னலாக சில அப்ளிகேஷன்ஸ் கொடுத்து அவங்கள வெயிலில் நிற்க சொல்லுவோம். பார்த்தா ரொம்ப சீக்கிரமே அவங்களோட ஸ்கின் நிறமாற்றம் மாறி நார்மல் ஸ்கின் திரும்புறதை பார்க்க முடியும். ஹோமியோபதியில் இதை நிரந்தரமாக சரி பண்ணலாம், விரைந்தும் குணப்படுத்த முடியும், பக்க விளைவுகள் இல்லாமலும் குணப்படுத்த முடியும். ஸோ யாராவது லியூகோடர்மால ரொம்ப வருஷமாக கஷ்டப்படுறாங்க, அதிகமாக பரவிட்டு இருக்கு அப்படின்னா சைடு எஃபெக்ட் இல்லாத ஹோமியோபதி மருந்துகளை பரிந்துரை பண்ணுங்க. அந்த மருந்துகளில் நிரந்தரமாகவும் ரொம்ப சீக்கிரமாகவும் ரொம்ப செலவில்லாமலும் குணப்படுத்த முடியும் அப்படின்றது தெரிஞ்சு நீங்கள் பலனடையணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.